எதிர்பாராத திருப்பம். விஜய்க்கு எதிராக பாஜக உருவாக்கும் புதிய டீம். தலைகீழாக மாறப்போகும் தமிழக அரசியல். மு க ஸ்டாலின் வீசிய ஆயுதத்தை எடுத்தே திருப்பி அடித்த மோடி. வணக்கம் நண்பர்களே. மத்திய பாஜக அரசுக்கு எதிராக தேர்தலுக்கு முன்பு ஒரு பெரிய அரசியல் செய்ய வேண்டும் என்று மு க ஸ்டாலின் திட்டம் போட்டார். அந்த அடிப்படையில் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் சம்பந்தப்பட்ட கதையில் உருவான பராசக்தி படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வாங்கி அப்படத்தை இன்பநிதியை வெளியிட வைத்தார். ஆனால் இந்த படத்தில் இந்திரா காந்தி ஹிந்தி திணிப்பில் ஈடுபட்டதாக சொல்லி அவரை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார்கள். இதன் காரணமாக காங்கிரஸ் கட்சி வாண்டடாக வந்து வண்டியில் ஏறிவிட்டது. காங்கிரஸ் கட்சியின் இந்த எதிர்ப்பு காரணமாக பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்று திட்டமிட்ட மு க ஸ்டாலின் அரசியலே திசை மாறிவிட்டது. இந்த படத்தை வைத்து அடுத்து மத்திய பாஜக அரசை இன்னும் கடுமையாக விமர்சிக்க வேண்டும், ஹிந்தி எதிர்ப்பு அரசியலை இன்னும் பெரிய அளவு செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டார் மு க ஸ்டாலின். ஆனால் இந்த படமும் காங்கிரஸ்க்கு எதிரான படமாக பார்க்கப்படுவதால் மு க ஸ்டாலின் போட்ட அத்தனை திட்டமும் தவிடுபொடியாகிவிட்டது. இந்த நேரத்தில் தான் மோடியை எதிர்க்க வேண்டும் என்று திமுகவினர் ரிலீஸ் செய்த பராசக்தி படக்குழுவினரே டெல்லி சென்று மோடியை சந்தித்து சரண்டராகிவிட்டார்கள். இது மு க ஸ்டாலினுக்கு இன்னும் பேரதிர்ச்சியை கொடுத்துவிட்டது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை எதிர்க்கும் படம் என்பதால் மோடி இந்த படத்தை வெளிப்படையாகவே ஆதரிக்க தொடங்கிவிட்டார். இதனால் தற்போது மோடிக்கு எதிராக தாங்கள் வீசிய அஸ்திரம் தங்கள் கூட்டணிக்குள்ளே விழுந்துவிட்டதே என்று திமுகவும் காங்கிரசும் குழம்பிக் கொண்டு வருகிறார்கள். அதோடு ஒரு பக்கம் நடிகர் விஜய் பாஜகவுக்கு எதிரான அரசியலை செய்து வருகிறார். அதோடு விஜய் ரசிகர்கள் பராசக்தி படத்தை ஓடவிடக்கூடாது என்று சோசியல் மீடியாவில் அவதூறு பரப்பி வருகிறார்கள். இதன் காரணமாக தற்போது பராசக்தி படத்தில் நடித்த sivakarthikeyan, ravi mohan, G.v.prakash உள்ளிட்டோர் டெல்லியில் நடந்த பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு பிரதமர் மோடியிடத்தில் ஐக்கியமாகிவிட்டார்கள். பிரதமர் மோடியும் அவர்களிடத்தில் மிக இனிமையாக பேசி பழகியிருக்கிறார். குறிப்பாக காங்கிரஸ் கட்சி தங்களை கடுமையாக விமர்சிப்பதால் தங்களுக்கு பாதுகாப்பான இடம் பாஜக என்று இவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள் போலும். அந்த வகையில் பராசக்தி படத்தை பாஜகவுக்கு எதிராக திமுக சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மு க ஸ்டாலின் திட்டமிட்ட நிலையில் இப்போது பாஜக தான் இந்த படத்தை சாமர்த்தியமாக பயன்படுத்தி கொண்டுள்ளது. அதோடு நேற்று முன்தினம் rakhul gandhi விஜயின் ஜனநாயகன் படத்துக்கு ஆதரவாக கருத்து வெளியிட்டார். இப்படி விஜய்க்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சி இறங்கிவிட்டதால் தற்போது sivakarthikeyan, ஜெயம் ரவிக்கு ஆதரவாக பாஜகவும் இறங்கிவிட்டது. குறிப்பாக திமுகவின் அரசியலில் பராசக்தி என்றாலே திராவிட கட்சிகளின் அடையாளமாக பார்க்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு பராசக்தி டீமே மோடி பக்கம் சாய்ந்து பாஜகவிடம் சரண்டர் ஆகிவிட்டது. அந்த அளவுக்கு இந்த பராசக்தி படம் தமிழக அரசியலில் ஒரு பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்த படத்தில் இந்திரா காந்தியை கொண்டு வந்து திமுக காங்கிரஸ் கட்சிகள் இடையே ஒரு மோதலை ஏற்படுத்திவிட்டார் இயக்குனர் சுதா. அந்த வகையில் தற்போது இந்த பராசக்தி படத்துக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி செயல்படும் நிலையில் பாஜகவோ பராசக்திக்கு ஆதரவாக குரல் கொடுக்க தொடங்கிவிட்டது. அதனால் பராசக்தி என்ற ஆயுதத்தை வைத்து தங்கள் அரசியல் எதிரியான பாஜகவை தாக்கலாம் என்று நினைத்த மு க ஸ்டாலினுக்கு எதிராகவே தற்போது பராசக்தி பாஜகவின் ஆயுதமாக திரும்பி நிற்கிறது.
அடுத்த செய்தி, ஸ்டாலின் டேபிளுக்கு போன சீக்ரெட் ரிப்போர்ட், பொங்கல் கொண்டாடிய பாஜகவினால் வந்த சிக்கல். தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் இந்து பண்டிகை, இந்து மதம் சம்பந்தப்பட்ட பண்டிகை என்றாலே அதை உதாசீனப்படுத்துவார்கள். ஆனால் கிறிஸ்துமஸ், ரம்ஜான், பக்ரீத் போன்ற பண்டிகை என்றால் கொண்டாடி மகிழ்வார்கள். இந்த நிலையில்தான் தேர்தல் நெருங்கிவிட்டது என்பதால் இந்துக்களின் தீபாவளி பண்டிகை புறக்கணிக்கும் மு க ஸ்டாலின் பொங்கல் பண்டிகையை தமிழர் திருநாள் என்பதால் பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜகவினரும் பெரிய அளவில் பொங்கல் வைத்து கொண்டாடியுள்ளார்கள். குறிப்பாக டெல்லியில் நேற்று பொங்கல் கொண்டாடியுள்ள பிரதமர் மோடி தமிழிலே தமிழர்களுக்கு பொங்கல் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அதோடு பாஜக தலைவர்களும் தமிழகம் முழுக்க பொங்கல் பண்டிகை கொண்டாடியுள்ளார்கள். இந்த பொங்கல் பண்டிகை நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி வேஷ்டி சட்டை அணிந்து கலந்து கொண்டார். இந்த நிலையில் தமிழர் பண்டிகையான பொங்கலையும் பாஜக கையில் எடுத்துவிட்டதால் வேறு வழி இல்லாமல் கடந்த ஆண்டிலிருந்து மு க ஸ்டாலினும் பொங்கல் கொண்டாடி வருகிறார். அதனால் திமுகவுக்கு அரசியல் ரீதியாக இது மாற்றத்தை ஏற்படுத்தி விடுமோ என்ற அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறதாம். இந்த நிலையில் நேற்று அவசரகதியில் திமுக உளவுத்துறை மு க ஸ்டாலினுக்கு சுட சுட ஒரு ரிப்போர்ட் கொடுத்துள்ளது. அதில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், தமிழ்நாட்டில் மோடிக்கு எதிராக இருந்த அலை சுத்தமாக மறைந்துவிட்டது. தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் தமிழில் பேசுவதோடு தமிழர்களின் வேட்டி சட்டையை அணிந்து தமிழராகவே அவர் தன்னை வெளிப்படுத்த தொடங்கிவிட்டார். இதனால் டெல்லியை ஆளும் மோடியும் நம்முடைய தலைவர்தான் என்ற மனநிலை தமிழ்நாட்டு மக்களிடையே ஏற்பட தொடங்கிவிட்டது. அதோடு திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரம் ஒட்டுமொத்த இந்துக்கள் மத்தியிலும் திமுக மீதான வெறுப்பை அதிகப்படுத்தி இருக்கிறது. அதனால் தேர்தல் நேரத்தில் தீபத்தூண் விவகாரத்தை பூதாகரமாக்க வேண்டாம். இந்த விஷயத்தை இன்னும் அதிகப்படுத்திக் கொண்டே வந்தால் திமுகவுக்கு இந்துக்கள் மத்தியில் எதிர்ப்பை பெரிய அளவில் உருவாக்கிவிடும். குறிப்பாக முருக பக்தர்கள் இந்த முறை திமுகவை ஆதரிக்க மாட்டார்கள் என்று கூறியுள்ள உளவுத்துறை, தமிழக வெற்றிக் கழகத்தின் விஜய் அனைத்து கட்சிகளின் ஓட்டுகளை பிரித்தாலும் திமுக ஓட்டுகளை கொஞ்சம் அதிகமாகவே பிரிப்பார். அதனால் வெறுப்பு மத அரசியலை விட்டுவிட்டு மக்கள் நலன் சார்ந்த அரசியலை அதிகமாக கையில் எடுக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்று தமிழ்நாட்டில் பாஜக கொடியேற்ற தொடங்கிவிடும். அது மட்டும் நடந்தால் அதன் பிறகு தமிழ்நாட்டில் திமுக தலையெடுக்கவே முடியாது என்று மு க ஸ்டாலினுக்கு பீதியை கொடுக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டை உளவுத்துறை கொடுத்துள்ளதா. அந்த வகையில் மக்களவை தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றோம் என்ற மமதியில் இருந்து வந்த மு க ஸ்டாலினுக்கு இப்போது மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து விட்டது புதிய சிக்கலை ஏற்படுத்தி இருப்பதாக உளவுத்துறை ஷாக்கிங் நியூஸ் கொடுத்துள்ளது. அடுத்த செய்தி, விஜய்க்கு ஆதரவாக rakhul gandhi குரல் கொடுத்த அடுத்த நாளே மோடி அடித்த அரசியல் ஸ்டண்ட், பந்தாடப்பட்ட திமுக காங்கிரஸ்.
பராசக்தி படம் திரைக்கு வந்தபோது அந்த படத்தில் நடித்த sivakarthikeyan, ravi mohan உள்ளிட்டவரை தங்களது ஆதரவாளராக நினைத்தது திமுக. ஆனால் நேற்று அவர்கள் இருவரும் டெல்லி சென்று பிரதமர் மோடியுடன் பொங்கல் விழா நிகழ்ச்சியில் பங்கேற்றது திமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இதற்கு இன்னும் திமுக தங்களது ரியாக்ஷனை வெளிப்படுத்தவில்லை. என்றாலும் காங்கிரஸ் கட்சியின் எம்பி மாணிக்கம் தாகூர் ஒரு பதிவு வெளியிட்டுள்ளார். அதில் சங்கி குழு பொங்கலில் பராசக்தி குழு, ஆனால் ஜனநாயகனை தடை செய்துள்ளார்கள் என்று பதிவிட்டுள்ளார். ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்காமல் தாமதப்படுத்துவதால் rakhul gandhi உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி அதற்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறார்கள். ஆனால் விஜய்க்கு rakhul gandhi ஆதரவு தெரிவித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவு போட்ட அடுத்த நாளே பிரதமர் மோடி பங்கேற்ற பொங்கல் விழாவில் பராசக்தி படக்குழுவினர் கலந்து கொண்டுள்ளார்கள். இதுதான் தற்போது இந்திய அரசியலில் கூர்ந்து கவனிக்கப்படுகிறது. அந்த வகையில் விஜய் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தது போலவும் பராசக்தி டீம் பாஜகவை சேர்ந்தவர்கள் போலவும் தற்போது ஒரு பிம்பத்தை அரசியல் கட்சியினரே சித்தரித்து வருகிறார்கள். இன்னொரு பக்கம் பராசக்தி படத்தில் ஹிந்தி மொழியை எதிர்த்து போராடக்கூடிய கதையை சொல்லியிருந்தார்கள். ஆனால் இப்போது அந்த படக்குழுவினரே ஹிந்தி பேசக்கூடிய மாநிலத்திற்கு சென்று பொங்கல் கொண்டாடியுள்ளார்கள். இதுதான் மோடியின் அரசியல் மேஜிக். நான் நினைத்தால் எப்படிப்பட்ட அரசியலையும் செய்வேன், திமுக காங்கிரஸை தூக்கி பந்தாடுவேன் என்பதை வெளிப்படுத்தவே இப்போது பராசக்தி குழுவை டெல்லிக்கு அழைத்து ஒரு மெகா அரசியலை செய்துள்ளார் பிரதமர் மோடி என்று பலரும் இது குறித்து கருத்து பதிவிட்டு வருகிறார்கள்.